ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரீசெண்டாக ஒரு Hawkins triply stainless steel cooker வாங்கினேன். அதை பற்றின ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ட்ரைப்ளைனா த்ரீ லேயர்ஸ் இருக்கும். உள்ளேயும் வெளியும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலும் நடுவில் அலுமினியமும் கொடுத்துருப்பாங்க. குக்கரோட உள்பகுதியில் இருக்கிற ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து superior food grade stainless steel. நம்ம சமைக்கிற உணவு வந்து ஹெல்த்தியாகவும் ஹைஜீனிக்காகவும் இருக்கணுங்கிறதுக்காக அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கோர் மெட்டல் அலுமினியமாக இருக்கனால ஈஸியாக ஹீட் டிஃப்யூஸ் ஆகும். ஹீட் வந்து ஈவனாகவும் ஸ்ப்ரெட் ஆகும். குக்கருக்கு வெளியே இருக்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து மேக்னெட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு. அதனால அது கேஸ்லேயும் வச்சுக்கலாம், இண்டக்ஷன் ஸ்டவ்லேயும் வச்சு சமையல் பண்ணிக்கலாம். இந்த ட்ரைப்ளை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கரோட பாடி வந்து நார்மல் குக்கரோட த்ரீ மில்லிமீட்டர்ஸ் திக்னஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ட்ரைப்ளையாக இருக்கனால கொஞ்சமாக ஆயில் ஊற்றினா போதும். கொஞ்சமாக ஆயில் ஊற்றினாலும் இது அடி பிடிக்காது, சாதமும் வந்து ஒட்டாது. குக்கரோட வாய்ப்பகுதி அகலமாக இருக்கனால நல்லா கிளறி விடுறதுக்குலாம் சௌகரியமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம சமைக்கிற உணவு வந்து வெந்துருச்சா வேகலையான்லாம் பார்த்துக்கிறதுக்கும் நல்லா சௌகரியமாக இருக்கும். உணவு நல்லா ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக தரமான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து உள்பகுதியிலையும், ஹீட் வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு அலுமினியம் வந்து நடுவுலையும், இண்டக்ஷன் ஸ்டவ்லேயும் வச்சுக்கிறதுக்காக மேக்னெட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து வெளியவும், இப்படி எல்லா வகையிலையும் இந்த குக்கர் நமக்கு வந்து தரமான குக்கராக இருக்குது. இப்போது வாங்க அன்பாக்ஸ் பண்ணலாம். பேக்கிங்கை பிரித்தோடனே குக்கரோட மூடி இருக்குது. ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் புக்கும் கொடுத்துருக்காங்க. இது குக்கரோட வெயிட்டு. ட்ரைப்ளைனால் சாதம் வந்து அடிப்பிடிக்காது, பாத்திரத்தோடு ஒட்டிக்காது அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். அதை செக் பண்ணுறதுக்காக நம்ம ஒரு சிம்பிளாக ஒரு வெஜிடபிள் புலாவ் செஞ்சு பார்த்துடலாம். வெஜிடபிள் ரைஸ் செய்கிறதுக்கு குக்கரை வச்சுட்டு ஆயில் ஊற்றி ஸ்பைசஸ்லாம் முதல்ல போட்டுட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வதக்கி விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க மற்ற எல்லா வெஜிடபிள்ஸையும் போட்டு வதக்கிட்டு ஊற வச்சிருந்த பாஸ்மதி ரைஸையும் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டேன். ரெண்டு விசில் விட்டுட்டு சத்தம் ஓரளவு அடங்கினதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். சாதத்தை நான் கொஞ்சமாக அப்படியே மெதுவாக கரண்டியில் கிளறி விடுறப்ப பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்கல. சாதமும் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் லிட்டர்ஸ் குக்கரில் ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு கம்மியான குவான்டிட்டி ரைஸ் போட்டும் இந்த அளவுக்கு உதிரி உதிரியாகவும் அடியில் அடி பிடிக்காமையும் வந்திருக்கு. நாம் எந்த அளவுக்கு ரைஸ் போடுறோமோ அதுக்கு ஏற்ற அளவு தண்ணி ஊற்றி நல்லா குக் பண்ணோம்னா சாதம் கொஞ்சம் கூட அடி பிடிக்கிறதில்ல. சப்பாத்திக்கு கிரேவியும் செஞ்சு பார்த்தேன். இதில் கிரேவி செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை அடுப்பில் வச்சு ஆயில் ஊற்றி ஸ்பைசஸ்லாம் போட்டு பொரிஞ்சோடனே வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு வதக்கிட்டு மற்ற காய்கறிலாம் போட்டு வதக்கி இல்லை தண்ணியும் கொஞ்சம் உப்பும் போட்டு மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். ஒரு விசில் தான் விட்டுருந்தேன். ஆனால் காய்கறிலாம் கரெக்டாக பக்குவமாக வெந்திருந்தது. அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை கிரேவியில் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நமக்கு சப்பாத்திக்கு நம்ம நல்லா டேஸ்டியான கிரேவி ரெடி. இதுவும் குக்கரில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா வந்திருக்கு.
நான் ஹாக்கின்ஸ் குக்கரை பத்து வருஷத்துக்கு மேலே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் ஃபேஸ் பண்ணதில்லை. அதனால் தாராளமாக நீங்கள் ஹாக்கின்ஸ் குக்கரை நம்பி வாங்கலாம். இது ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது. நம்ம ஒரு ப்ராடக்ட் வாங்கி அது நல்லா இருக்கிறப்ப அது மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமேங்கிற எண்ணத்தில் தான் நான் இதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த ப்ராடக்டோட லிங்க் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.